எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி என்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2024 நவம்பர் 25 துவங்கி டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை இந்த 7 நாட்கள் கலியுகம் குரோதி கார்த்திகை மாதம் 10 முதல் 16 வரை இந்த 7 நாட்களுக்கு மகர ராசிக்கு நாட்களுக்கான ராசி பலன் மற்றும் ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளை சுருக்கமாக இந்த பதிவிலே காணலாம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மகர ராசிக்கு வெற்றிக்கலை, அதாவது வெற்றி என்றால் சாதாரண வெற்றி அல்ல, மெதுமெதுவாக கட்டமைக்கக்கூடிய வெற்றி என்பது பல நிலைகளிலே உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலே இந்த நிலை இந்த மாதங்கள் தொடர்ந்து அப்படி கட்டமைக்கப்படும். அதிலே சில வாரங்கள் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கும்போது வெற்றிக்கான படிகளை நழுவாமல் தொடர்ந்து வெற்றிக்கான அந்த நிலை முன்னேற்ற பாதையிலே செல்லக்கூடிய அமைப்பு. இப்போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் இடத்திலே மூல திரிகோணத்திலே அற்புத ஆற்றலோடு இருக்கிறார். தன லாபத்தை தருவதற்கான பல வாய்ப்புகள் இருக்கிறது. நிலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கும்போது நிச்சய ஆதாய அனுகூல பலன்கள் இருக்கும். எந்த விஷயத்தையும் எதிர்பாராத ஒரு தன லாபத்தையும் எதிர்பாராத ஒரு நல்ல முடிவு, நீங்கள் எதிர்பார்த்து இல்லாத, அதாவது இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமா, இப்படி ஒரு வெற்றி இருக்குமா என்று நீங்கள் யோசித்திருக்க மாட்டீர்கள். ஆனால் எதிர்பாராத ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பிலே கிரகநிலைகள் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு லாப நிலையில 11ஆம் இடத்துல புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகம், குருவினுடைய வக்ர குருவினுடைய பார்வை. இங்கு புதன் வக்கரம் பெறக்கூடிய நிலை வேறு. ஆகினாலே மற்ற ராசிக்கு எப்படியோ உங்களுக்கு அற்புத நிச்சயமான மகர ராசி அன்பர்களுக்கு ஏதேனும் ஒரு சுகம் என்பது சுப சுகமாக சுப செலவாக நிச்சயமாக அந்த வெற்றிகளை தரக்கூடிய நிம்மதியை தரக்கூடிய நிலையில வக்கர குருவினுடைய பார்வை என்பது உங்களுடைய லாபத்தில் மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசியின் மீது இருப்பது எதிர்பாராத விஷயங்களிலே ஒரு வெற்றியை தரக்கூடிய அற்புத வாரமாக இது அமைகிறது. வாரத்தினுடைய துவக்கத்திலே அந்த நாள் திங்கட்கிழமையில அதிகாலையில் அஷ்டம நிலையிலே சந்திரன் இருப்பார். ஆனால் அந்த அஷ்டம நிலை சந்திரன் அதிகாலையிலேயே முடிந்து விடுகிறது. பொழுது திங்கட்கிழமை, அந்த புது வாரம் திங்கட்கிழமையிலே நீங்கள் ஒரு வேலையை துவங்கும் போது சந்திராஷ்டமம் முடிந்து விடுகிறது. ஆனால் ஒரு விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்திலே கேதுவோடு இணைந்திருப்பார். அங்கு குருவினுடைய வக்கரகுரு பார்வையும் இருக்கிறது. ஆகையினால சிந்தை தடுமாறாமல் உங்களுக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டத்தை, திடீர் அதிர்ஷ்டம் குபேர அதிர்ஷ்டம் என்று இருக்கும். ஆனால் அது உண்மைதானா என்று வெரிஃபை செய்து கொள்ள வேண்டும். ஒரு கைப்பணத்தை தந்து ஒரு பெரும்பொருள் உங்களுக்கு வரும் என்று சொன்னால் அதுல மிக கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும்.
அதே போல் நீண்ட நெடுந்தூர பயணங்கள் அல்லது உயர்கல்வியிலே ஏதேனும் ஆசைப்பட்டு திடீரென்று யாரேனும் பெரிய பணம் தந்தால் ஒரு பெரிய பதவியையோ அல்லது பெரிய கல்வி நிறுவனங்களிலே ஒரு வாய்ப்பையோ ஏற்படுத்தி தருகிறேன் என்று சொன்னால் அந்த ஆசைக்கு மயங்கக்கூடாது. உடல் நலத்தை பொறுத்தவரையில நிச்சயமாக உங்களுக்கு இந்த 6ஆம் இடம் பார்த்தாலும் சரி, ராசிநாதனை பார்த்தாலும் சரி, சற்று உங்களுடைய சரும நோய் சார்ந்த விஷயத்திலே கவனம், உணவு பழக்க வழக்கங்களிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. உணவு பழக்க வழக்கங்கள் அலர்ஜியை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஆகினாலே அதிலே கவனமாக இருக்கும்போது வெற்றி. மிக முக்கியமாக இந்த வாரத்தில வாகனங்களை சரியான முறையிலே பராமரிக்காமல் வாகனத்தை இயக்கினீர்கள் என்றால் அதில் சிக்கல் வருவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. நீண்ட நெடுந்தூர பயணங்களின் போது மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் சூழ்நிலையை காட்டுகிறது. ஏனென்றால் இந்த வாரத்தினுடைய 3 நாட்கள் முதல் ஆரம்பத்தில் திங்கள், செவ்வாய், புதன் பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த சந்திரன் ஆகினால ஏதேனும் ஒரு யோசனையிலே வாகனத்தை இயக்குவது, இவற்றை தவிர்ப்பது வாகன நலனை விட உங்களுடைய உடல் நலத்திற்கும் மற்றவர்களுடைய நலத்திற்கும் இது முக்கியம். ஆகினால் அதிலே கவனத்தோடு இருக்க வேண்டும். அதே போல் அடுத்த மாற்றம், அதாவது சந்திரனுடைய மாற்றம் என்றால் வியாழன், வெள்ளி, சனி இந்த நாட்களிலே பார்க்கும்போது செவ்வாயினுடைய பார்வை பெற்று இருப்பார் சுக்கிரனுடைய நிலையில். ஆகையினாலே சிறு சிறு அற்ப, அதாவது ஒரு திடீரென்று ஏதேனும் ஒரு அற்ப சந்தோஷம் என்பார்கள் அல்லவா, அதற்காக ஏதேனும் ஒரு சிறு வேலையை வேகமாக செய்து விடுவது என்பது தவறை தரும். ஆகையினாலே வாகனங்கள் ஓட்டும் போது கூட, அதாவது ஒரு pleasure for a just moment என்று சொல்வார்கள், ஒரு சிறு நிமிட துளிகளுக்கான ஒரு சந்தோஷத்திற்காக சிலரெல்லாம் வீராவேசமாக வாகனங்களை இயக்குவார்கள். அப்படி இயக்குவது சிக்கலை தரும். ஆகினாலே அதிலே மிக கவனமாக இருப்பது நல்லது. வாரத்தினுடைய கடைசியிலே சந்திரன் குரு பார்வை, இது உங்களுக்கு மேலும் ஒரு யோகம், கஜகேசி யோகத்தை தருகிறது. ஆகையினாலே உங்களுடைய குழந்தைகளின் வழியிலே, காதல் என்றால் அந்த காதலின் வழியிலே ஒரு நிம்மதியை, அற்புதத்தை தரக்கூடிய நிலையிலே இந்த வாரம் என்பது அமையும். அது மட்டுமல்லாமல் இந்த 11ஆம் இடத்துல புதாதித்யம் என்பது ஏதோ ஒரு வகையிலே நீங்கள் லாபத்தை பெறுவதோ அல்லது ஏதோ ஒரு வகையிலே நீங்கள் இதற்கு முன்பு பயன்படுத்திய ஒரு சூட்சுமம், ஒரு தந்திரம், அதன் மூலமாக ஒரு வெற்றியை தந்து விடுவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் அற்புதமாக கட்டமைத்து தருகிறது. அது மட்டுமல்ல, கேது குரு பார்வையில இருக்கக்கூடிய காரணத்தினால் பாக்கியத்திலே குறைவுகள் வராமல் தடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பை தரும். வாழ்க்கை துணையோடு எந்த விதத்திலுமே இந்த வாரத்துல முரண்பாடுகளோ வாக்குவாதங்களையோ வைத்திருப்பது உங்களுக்கு சரி வராது. ஏனென்றால் 7ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம், அந்த வக்கரத்தை நோக்கி இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் தேவையற்ற ஒரு முரண்பாடு எல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும்போது சில சமயங்களிலே அது வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை தந்து விடுவதாக இருக்கும். ஆகையினால விட்டு கொடுத்து செல்வது என்பது சிறப்பு.
லாபத்திலே புதாதித்யம். சுக்கிரன் விரயத்தில் இருந்தாலும் கூட அற்புத சுக சுப விரயங்கள் உண்டு. ஆகையினால் அது நல்லதுதான். சுக்கிரன் விரயத்தில் என்று நீங்கள் சந்தோஷத்தான் பட வேண்டுமே தவிர இது ஒரு அற்புத காலமாக அமையும். எதிர்பாராத நல்ல செய்திகள் மகிழ்ச்சிகளை உங்களுக்கு அள்ளித்தரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பதற்கு இந்த வாரத்திலே யோகம் உண்டு. குரு வக்ர பார்வை, தெய்வ பலம், அனுகிரகம் என்பது நிச்சயமாக உண்டு. பேச்சிலே கோபம் கூடாது. உங்களுக்கு பரிகாரம் என்றால் எப்போதும் சொல்வது போல் சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்து உணவு கட்டுப்பாடோடு இருந்து படபடப்பை தவிருங்கள், பதறாது இருங்கள். நிச்சயமாக நிச்சயமாக 100% தெய்வத்தின் முடிவு என்பது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்கிறது. வம்பு வழக்குகளில் இருந்த தடைகள் விலகும். ஒவ்வாமை அலர்ஜி பிரச்சனைகளுக்குள் சிக்காதீர்கள், கவனம். இது உங்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக அமைகிறது. 10ஆம் இடத்துல அந்த சூரியன் இருந்து மீண்டும் 11ஆம் இடத்திற்கு வந்த வாரங்களுக்கு அடுத்த வாரம் இது. அதனால் அந்த சூரியன் உங்களுக்கு லாபத்திலே அற்புத பங்கை தரக்கூடிய, அலைச்சல்கள் சற்று கூடுதலாக இருந்தாலும் அந்த அலைச்சல்கள் மூலமாக ஒரு வெற்றியை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளிலே எந்த விதமான சுணக்கமும் இல்லாமல் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது மேலும் இந்த 11ஆம் இடத்து சூரியன், 3ஆம் இடத்து ராகு வெற்றியை தரக்கூடிய அமைப்பிலே இரண்டிலே இருக்கக்கூடிய மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி பெற்ற சனி பகவான் உங்கள் ராசிநாதன். ஆகையினால மிகப்பெரிய யோகம் காத்திருக்கிறது, வெற்றிக்கான வழிகள் இருக்கிறது. மாணவர்களுக்கு உத்தரவாதமான வெற்றி என்பது இருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் அனுகூலம் தரக்கூடிய நாட்கள் என்றால் நவம்பர் 26, 28, 29, திருவோணத்திற்கு 27, அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவருக்கு நவம்பர் 26, 28 மற்றும் 29 காரிய வெற்றியையும் மன நிம்மதியும் கூடுதலாக தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, நவம்பர் 25 துவங்கி டிசம்பர் 1, அதாவது கலியுகம் குரோதி ஆண்டு கார்த்திகை 10 முதல் 16 வரை இந்த நாட்களிலே கிரகங்களுடைய நிலை பார்த்தால் குரு ரிஷபத்திலே வக்ரம், அது ஒரு யோகம். சனி பகவான் கும்பத்திலே மிக சிறப்பு மூல திரிகோணம் பெற்று ஆட்சி. குரு பகவானுடைய வக்கர பார்வை, சனி பகவானுடைய பார்வை இரண்டுமே விருச்சிக ராசியின் மீது இருக்கிறது. அந்த விருச்சிகத்தில் தான் சூரியன், புதனும் வக்கரகதியை அடைகிறார். வார கடைசியிலே சந்திரனும் அங்கு வந்து சேர்கிறார். ஆகினால விருச்சிகம் ராசி பாவகம் எந்த பாவகத்திலே அமைகிறதோ அதிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. செவ்வாய் நீச்சம், அது மட்டுமல்ல வக்ரம் அந்த கடகராசியிலே இது சஷ்ட அஷ்டக யோகத்தை சனி பகவானோடு ஏற்படுத்துகிறது. நவம்பர் 25, 26, 27 சந்திரன் கன்னிராசி கேதுவோடு. நவம்பர் 28, 29, 30 சந்திரன் நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில் துலாத்தில்.
டிசம்பர் 1 சந்திரன் விருச்சிக ராசியிலே சனியினுடைய 10ஆம் பார்வை பிடியிலே. ஆகையினாலே சற்று கூடுதல் கவனம். எந்த ராசியாக இருந்தாலும் இந்த பாவகம் விருச்சிக ராசி பாவகத்திலே எது அமைகிறதோ உங்களுக்கு அதை பொறுத்து சற்று கூடுதல் கவனம் தேவை. குரோதி வருடம் கார்த்திகை 10 திங்கட்கிழமை நவம்பர் 25 இரவு 1:02, அதாவது 1:02 AM வரை தசமி, பின்னர் ஏகாதசி. ஆகையினாலே பகல் பொழுதிலே தசமி. நட்சத்திரம் உத்திரம் இரவு 1:24 AM வரை, பிறகு ஹஸ்த நட்சத்திரம். சித்த யோகம் நாள் முழுவதும், பகல் பொழுது முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் கரிநாள் யோகம் என்பது காலை 7 மணியோடு முடிந்து விடுகிறது. ஆகையினாலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் திங்கட்கிழமையிலே செய்யலாம். அடுத்தது குரோதி வருடம் கார்த்திகை 11 செவ்வாய்க்கிழமை நவம்பர் 26 இரவு 3:47 AM, அதாவது மறுநாள் அதிகாலை வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. நட்சத்திரம் ஹஸ்தம். ஹஸ்தம் என்பது மறுநாள் காலை 4:34 AM வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த ஏகாதசி என்றாலே விஷ்ணு பகவான் அருகிலே உள்ள பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்து வீட்டிலும் இல்லத்திலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் தீரும். ஆகையினாலே இறைவனை தரிசித்து வந்து, பெருமாளை தரிசித்து வந்து அதன் பின்பு உணவு உண்பது என்பது இரவு வேளையிலே நல்லது. முழு நாளும் விரதம் இருப்பவர்கள் விரதம் இருப்பது மிக பல சிறப்புகளை தரும். விரதம் இருப்பவர்கள் அடுத்த நாள், அதாவது குரோதி வருடம் கார்த்திகை 12 புதன் நவம்பர் 27 அந்த நாள் நாள் முழுவதும் துவாதசியாக அமைகிறது. அந்த நாள் முழுவதும் சித்திரை. இப்படி நாள் முழுவதும் ஒரே நட்சத்திரம், நாள் முழுவதும் ஒரே திதியாக அமையக்கூடியதாக இருப்பது திருதின திருக்குக்குள் இது இந்த அமைப்பிற்குள் அடங்குகிறது. அதாவது ஒரு நட்சத்திரம் அல்லது திதி 3 நாட்களுக்கு வியாபித்து இருப்பது. இங்கு நட்சத்திரமும் திதியுமே 3 நாட்களுக்கு, அதாவது நாம் சொல்வது தமிழ் மரபிலே 3 நாட்கள். காலை 6 மணிக்குத்தான் ஒரு நாளை துவங்குவதாக பஞ்சாங்க அடிப்படையிலே எடுத்துக்கொள்வோம். ஆங்கிலத்திலே இரவு 12 மணி முதல் என்று இருக்கும். நாள் முழுவதும் சித்த யோகம். திருமணம் சார்ந்த வேலைகளை இந்த நாளிலே செய்யலாம். மொட்டையடித்து காது குத்துதல் போன்ற சிறப்பு விஷயங்களையும் செய்யலாம். இந்த நாள் ஆயுஷ்மான் யோகம் ஆகினாலே இது எப்படிப்பட்டது என்றால், உங்கள் இல்லத்து பெரியவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் பெறுவது, அவர்களிடம் சீண்டாமல் இருந்து, இப்போதெல்லாம் பெரியவர்களை சீண்டி, அதாவது பல விஷயங்கள் இருக்கிறது, வீடியோ எடுத்து போடுவதில் அடுத்தவர்களை சீண்டி வீடியோ எடுத்து போட்டு பிராங்க் என்று செய்கிறார்கள். இது பிராங்க் என்று மற்றவர்களை பிராணனை வாங்கக்கூடிய செயலாக இருக்கும். அப்படி செய்யாமல் பெரியவர்களிடம் அல்லது அறிவில் சிறந்தவர்களிடம், உங்கள் இல்லத்து பெரியவர், பெற்றோர் இவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகிறது. அதாவது புதன்கிழமை.
ஏற்ற நாள். பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்கு. துவாதசி விரதம் முடிப்பதற்கு காலை 9:27 சரியாக அந்த நேரத்தில் பெருமாள் வழிபாடு செய்து அந்த நேரத்தில் தீப தூப ஆராதனையை முடித்து விரதத்தை முடிப்பது என்பது சிறப்பு. சித்திரை நட்சத்திரம் ஆகையினால நல்ல காரியங்களை இந்த நாளிலே செய்யலாம். வீடு கட்ட துவங்குவது, வீடு கட்டி குடி போவது, கல்வி புதிதாக ஒரு விஷயத்தை கற்பது, ஒரு புதிய பதவியை ஏற்பது, நீர் ஆதாரங்களை உருவாக்குவது, கிணறு வெட்ட, குளம் வெட்ட, தங்கம் வெள்ளி நகைகளை செய்ய துவங்குவது, தெய்வ பிரதிஷ்டைக்கான வேலைகளை செய்ய துவங்குவது, உங்கள் இல்லத்திலும் சரி அல்லது கோயில் கட்டினாலும் சரி அதில் தெய்வ பிரதிஷ்டைக்கான வேலைகளை துவங்குவது, மருந்து, அதாவது ஒரு நோய் தீர்வதற்கு மருந்து உண்ணுவதற்கு இந்த நாள் சிறப்பாக அமைகிறது. அதேபோல் திருமணம் சார்ந்த விஷயத்துல புதிதாக ஒரு புடவை வாங்க வேண்டும், ஒரு ஆடையை வாங்க வேண்டும் என்றால் அந்த ஆடை வாங்குவதற்கு, கூரை புடவை வாங்குவதற்கு சிறப்பான நாள். யூடியூப் துவங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் இந்த நாளிலே துவங்குவது சிறப்பை ஏற்படுத்தும். சோசியல் மீடியாக்களிலே இன்று பலர் பல ஆயிரங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், சிலர் லட்சங்களிலும் கூட புழங்குகிறார்கள். ஆகினால அப்படி உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை பலருக்கும் சொல்லி அதனால் பயன் ஏற்படும் என்றால் மிகப்பெரிய வளர்ச்சி சாத்தியம் இருக்கும். அதற்கு ஏற்ற நாளாக புதன்கிழமை கார்த்திகை 12 அமைகிறது. அதாவது நவம்பர் 27 அன்று அப்படி ஒரு அற்புதமான நாள். அதற்கு அடுத்தது குரோதி வருடம் கார்த்திகை 13 வியாழக்கிழமை நவம்பர் 28 காலை 6:24 வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. சித்திரை காலை 7:36 வரை சித்திரை, அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். சித்த யோகம் காலை 7:36 வரை, அதன் பின்பு அமிர்த யோகம். பிரதோஷம் மாலை வேளையில உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. யம தீபம் தீபாவளிக்கு முந்தைய நாட்களிலே ஏற்றாமல் இருப்பவர்கள் இந்த திரையோதசி தினத்தில யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். யம தீபம் என்றால் என்ன, எப்படி என்று அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அல்லது மேல இருக்கக்கூடிய ஐயிலும் தருகின்றேன். உங்களுடைய இல்லத்தில நீண்ட நெடிய நாட்கள் வாழ, அந்த வாழக்கூடிய நாட்களிலே வியாதி இல்லாமல் வாழ வேண்டும். ஒரு நோய் என்று வரும்போதுதான் தெரியும் அந்த நோய் எப்படி ஒருவரை அலக்கழிக்கும் அல்லது அல்லல் படுத்தும் என்று. ஆகினாலே அல்லல் படும் மாந்தர்களாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் யம தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டிலே திருமணம் போன்ற எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் நடத்துவதற்கு இந்த நாள் ஏற்றதாக, அதாவது வியாழக்கிழமை ஏற்ற நாளாக அமைகிறது. கல்வி கற்க, ஒரு மந்திரத்தை மனப்பாடம் செய்ய, பதவி ஏற்க, புதிதாக பயிர் தொழில் செய்ய, மாடியிலே பயிர் வைப்பதற்கு, அதாவது ஒரு மாடி தோட்டம் அமைக்க, தங்க நகைகளை செய்ய வாங்க, திருமணத்திற்காக மாங்கல்யம் வாங்க, வாஸ்து பூஜைகள் செய்ய, பத்திரிகை மருந்துண்ண, இதற்கு இந்த நாள் மிக சிறப்பாக இருக்கிறது. அதனால புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில சோசியல் மீடியா சார்ந்த விஷயங்களில் அக்கௌண்ட் ஒன்றை நிறுவி, அதாவது ஒரு கணக்கை துவங்கி அதன் மூலமாக ஒரு வருமானம் ஏற்படுத்தலாம் என்று அதற்கு உழைக்க தயாராக இருந்தால் அதற்கான விஷயங்களை.
செய்ய துவங்குவது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் கார்த்திகை 14 வெள்ளிக்கிழமை நவம்பர் 29 காலை 8:40 வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. சுவாதி காலை 10:18 AM வரை சுவாதி, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம், தன்ய நாள். மாத சிவராத்திரி, சிவனுக்கு விரதமிருந்து வழிபடுவது அதற்கான சிறப்பான நாள். அடுத்தது குரோதி வருடம் கார்த்திகை 15 சனிக்கிழமை நவம்பர் 30. இந்த நாள் காலை 10:30 AM வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசையாக அமைகிறது. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் 12:13 PM வரை, பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம், அதன் பின்பு அமிர்த யோகமாக அமைகிறது. ஆனால் நாள் முழுவதும் சித்தயோகம். அமாவாசை படையல் நடுப்பகல் நேரத்தில் செய்வது சிறப்பு. தர்ப்பணம் திலஹோமங்கள் செய்ய ஏற்ற நாள். சனி அமாவாசை என்பது மிக சிறப்பு. 3 இலை போட்டு படையல் செய்ய வேண்டும். நடு இலை என்பது முன்னோர்களுக்கான இறந்தவர்களுக்கான படையல். அதில் சிறிது எள் கலந்த உணவை வைத்து படைத்து இந்த பூஜை செய்து முடித்த பின் காகத்திற்கு வைத்து வணங்கி வேண்டி அதன் பின்னர் நீங்கள் உண்ணுவது சிறப்பு. வடக்கில் ஒரு இலை, நடு இலைக்கு வடக்கு பக்கத்திலே ஒரு இலை. இது கயாவில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு பாதத்திற்கு பெருமாளுக்கான ஒரு இலையாக இருக்கும். இதன் படையல் அதற்காக அர்ப்பணிக்க வேண்டும். தெற்கு இலை என்பது விநாயகருக்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வங்களுக்கான வழிபாட்டிற்கு அந்த இலையிலே படையல். ஆகினாலே 3 இலை போட்டு படையல் என்பது இந்த அமாவாசையிலே முன்னோருக்கான விஷயம், உங்களுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ முக்கிய தெய்வங்களுக்கானதும், அதே போல் கயாவில் அதற்கான தெய்வத்திற்கான அந்த படையலும் அமைகிறது. மிக சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அடுத்தது குரோதி வருடம் கார்த்திகை 16 ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 1 புதிய மாதம் துவங்கக்கூடியதாக இருக்கிறது. ஆங்கிலத்திலே திதி 11:51 AM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் 2:23 PM வரை, பிறகு கேட்டை. இந்த நாள் முழுவதுமே மரணயோகமாக இருக்கிறது. கார்த்திகை ஸ்நான முடிவு, பிண்ட பித்ரு யஜ்யம் செய்ய ஏற்ற நாள். லக்ஷ்மி பிரபோதன தினம், மிருத்யு நாள். ஆகையினாலே எல்லா சுபகாரியங்களையும் விலக்க வேண்டும். போதாயன இஷ்டி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகளை செய்வதற்கு தடை ஏதும் இல்லை. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.